வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு ஆசாரக்கோவை. அதாவது நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆசாரக்கோவை அப்படின்னா என்ன, இதை எழுதினவங்க யாரு, இந்த ஆசாரக்கோவை அப்படிங்கிறது எதை பத்தி சொல்லுது, யாருக்காக சொல்லுது அப்படிங்கிற விஷயங்களை நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? இதை வந்துட்டு ஆறாம் வகுப்பு புக்கு புத்தகத்துல இரண்டாவது பருவமாக உள்ள பாடல். இந்த ஆசாரக்கோவை அப்படின்னா என்னன்னா, ஆசாரக்கோவை என்பது மனித வாழ்க்கைக்கு தேவையான நல்லொழுக்கங்களையும் ஆசாரங்களையும் எடுத்துரைக்கும் ஒரு புகழ்பெற்ற தமிழ் நீதி நூல் ஆகும். இது பதினெட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக தொகுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஆசாரக்கோவை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆசாரம் அப்படின்னா நன்னடத்தை, அதாவது நல்லொழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு ஆசாரம் அப்படின்னாலும் அப்படின்னும், கோவை அப்படிங்கிறது வந்துட்டு தொகுத்தல், அதாவது கோவை அப்படிங்கிறது ஒரு தொகுப்பு, அதாவது நல்லொழுக்கங்களின் தொகுப்பு, அதாவது நன்னடத்தைகளின் தொகுப்பு அப்படிங்கிறது தான் ஆசாரக்கோவை அப்படின்ட்டு நாம சொல்றோம். இது வந்துட்டு தமிழ்ல புகழ்பெற்ற ஒரு நீதி நூல். சரிங்களா? தமிழோட புகழ்பெற்ற ஒரு நூ நீதி நூல். ஔவையார் மூதுரை எழுதினாங்க, எழுதியிருக்காங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும் ஒரு நீதி நூல். ஸோ இந்த நீதி நூல் எதை பற்றியெல்லாம் சொல்லுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இப்போ இந்த ஆசாரக்கோவை அப்படிங்கிறது எட்டு வித்துக்களை வந்துட்டு நமக்கு, அதாவது இந்த மனித உலகத்துக்கு சொல்லுது. அது என்னென்ன அப்படின்னா, நன்றி அறிதல் அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் பொறையுடைமை அப்படின்ட்டு ஒன்று, அதுக்கப்புறம் இன்சொல் பேசுதல் அப்படின்ட்டு ஒன்று, அதுக்கப்புறம் எவ்வி எவ்வுயிருக்கும் தீங்கு செய்யாமை, அதுக்கப்புறம் கல்வியோடு வாழ்தல், அதுக்கப்புறம் அறிவுடைமை, அடுத்து ஒப்புரவு ஆற்ற அறிதல், அடுத்த அடுத்து கடைசி நல்லினத்தோரோடு நட்டல். அதாவது நல்லினத்தோடு நட்டல் அப்படின்னா நல் இனத்தோரோடு நட்பு செய்தல் அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போது இந்த நன்றி அறிதல்னா என்ன, பொறையுடைமைனா என்ன, இதெல்லாம் வந்துட்டு நாம் பின்னாடி கொஞ்சம் தெளிவாகவே பார்ப்போம். இப்போ இதை பற்றி நான் உங்களுக்கு மேலோட்டமாக சொல்கிறேன் பாருங்களேன். ஸோ இப்போ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அறிஞ்சொற் பொருட்களில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நன்றி அறிதல் அப்படிங்கும்போது அப்படின்னா என்ன அப்படின்னா, நன்றி அறிதல்னா யாராவது ஒருத்தவங்க நமக்கு செய்கிற உதவியை வந்துட்டு நாம் மறக்காமல் இருக்கிறது தான் நன்றி அறிதல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நாம் இந்த பாட்டை பார்த்துடலாம். அதாவது ஆறாவது புத்தகத்தில் இருக்கிற இந்த பாட்டை நாம் பார்த்துடலாம். இந்த பாட்டு அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடின்னாத எவ்வுயிருக்கும் தீங்கு செய்யாமை, கல்வியோ கல்வியோடொப்புற வாற்றல் வரிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. அதாவது இந்த ஆசார வித்து அப்படிங்கும்போது வித்து அப்படின்னா விதை, சரிங்களா? ஸோ இந்த ஆசார வித்து அப்படிங்கும்போது இதோட விதைகள் என்னென்ன அப்படின்னா எந்த எட்டு விஷயங்களை பற்றி சொல்லுது அப்படிங்கும்போது நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல் பேசுதல், எவ்வுயிருக்கும் தீங்கு செய்யாமை, கல்வியோடு வாழ்தல், அறிவுடைமை, ஒப்புரவு ஆற்ற அறிதல், நல்லினத்தோரோடு நட்டல் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த ஆசாரக்கோவை அப்படின்ட்டு வச்சு அப்படிங்கிறது எதை பற்றி நமக்கு சொல்லுது அப்படிங்கிறத புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு நம்ம பார்ப்போம். அதாவது நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும், சரிங்களா? அதாவது நல்லொழுக்கம் தான் நல்ல மனிதர்களை கண்டிப்பாக உருவாக்கும். நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால்தான் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும், சரிங்களா? நமக்கு ஒரு ஒழுக்கம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு தனி மனித ஒழுக்கம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தான் அவங்களால தான் ஒரு நல்ல வாழ்க்கையை பின்பற்றி வாழ முடியும். இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா அறநூல்களை படைத்தனர். அறநூல்களை எல்லாமே நம்ம முன்னோர்கள் படைச்சது வந்துட்டு இந்த மனிதர்களுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுத்து ஒரு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன, சரிங்களா? நாம் என்னென்ன விதமான வந்து நல்லொழுக்கங்களை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறத வந்துட்டு அறநூல்கள் நமக்கு விளக்கி சொல்கின்றன. அவற்றை நாம் வந்துட்டு இந்த இதில் அறிவோம் அப்படின்ட்டு நூல் நுழையும் முன் அப்படின்ட்டு கொடுத்துருக்குறாங்க, சரியா? ஸோ இப்போ இந்த பாடலோட விளக்கம் அப்படி என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஸோ இந்த பாடலோட விளக்கம் அப்படிங்கும்போது இந்த ஆசாரக்கோவை நாம் முன்னாடியே சொன்னது மாதிரி தான் ஆசாரக்கோவை அப்படிங்கிறது நல்லொழுக்கங்களின் தொகுப்பு. இப்போ ஆசாரம் அப்படின்னா நல்லொழுக்கம், அதாவது நன்னடத்தை. கோவை அப்படின்னா அதோட தொகுப்பு, அதாவது தொகு தொகுத்தல். இதை தான் நாம் கோவை அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ இந்த ஆசாரக்கோவை மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஆசாரங்களை, அதாவது ஒழுக்கங்களை எடுத்து கூறும் ஒரு நூல், சரிங்களா? ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், கோவை அப்படின்னா அடுக்கி கூறுதல், அதாவது தொகுத்தல். பண்டைய கால தமிழ் நூல்களில் தொகுப்புகளில் ஒன்றான பதினெண் கீழ்கணக்கில் ஒன்றாக வைத்து எண்ணப்படும் இது ஒரு நீதி நூல், சரிங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆசாரக்கோவை அப்படிங்கிறது ஒரு நீதி நூல். இப்போ இந்த ஆசாரக்கோவையில் உள்ள பாட்டில் வந்துட்டு நன்றி அறிதல் அப்படின்னா என்னன்னா, தனக்கு பிற செய்த நன்றியை மறக்காம இருக்கிறது தான் வந்துட்டு நன்றி அறிதல் அப்படின்ட்டு சொல்றது. அதுக்கு அப்புறம் பொறையுடைமை அப்படின்னா பொறுமை. பொறவுடை பொறையுடைமை அப்படிங்கும்போது ஒரு பொறுமையை கடைபிடிக்கிறது. எந்த சூழ்நிலையிலையும் வந்துட்டு மனம் பிறழாமல் ஒரு பொறுமையை கடைபிடிக்கிறது தான் வந்துட்டு புற பொறையுடைமை அப்படின்னு சொல்றது, பொறை அப்படின்னு சொல்றது. இன்சொல்லோடு பேசுதல் அப்படின்னா, இன்சொல்லோடுனா ஒரு இனிமையான வார்த்தைகளை பேசுதல், அதாவது கடும் கோபம் கொள்ளாம யாருக்கிட்ட பேசினாலும் வந்துட்டு ஒரு இனிமையான வார்த்தைகளை பேசுறது. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் எவ்வுயிருக்கும் தீங்கு செய்யாமல், எல்லா உயிருக்கும் வந்துட்டு தீங்கு செய்யாமல் இருக்கிறது, அதாவது மற்ற உயிர்களை வந்துட்டு துன்புறுத்தாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு கல்வியோடு வாழ்தல் அப்படின்னா நாம் நிறைய கல்வியை கற்றுக்கிறது, தேவையான அளவுக்கு கல்வியை கற்றுக்க கற்றுக்க கற்று மேன்மக்களாக மாறுறது. அதுக்கப்புறம் வந்துட்டு அறிவுடைமை அப்படிங்கும்போது அறிவுடையோரோடு பழகுதல் அப்படின்னு வச்சுக்கோமே. அடுத்தது வந்துட்டு நல்லினத்தோரோடு நட்பு பாராட்டல் அப்படின்னா ஒரு நல்ல ந நல்லினத்தோரோடு நட்டல் அப்படின்னா நல்லினத்தோரோடு நட்பு பாராட்டல் அப்படின்ட்டு அர்த்தம். இந்த பாடலோட நேரடி பொருள் என்ன அப்படிங்கும்போது பிறர் செய்த உதவியை மறவாம மற மறவாதிருத்தலும், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், எல்லோரையும் சமமாக பேணுதல், அறிவுடையராய் இருத்தல், நற்பண்புகள் உடையோரோடு நட்பு கொள்ளுதல் ஆகிய எட்டும் நல்லொழுக்கத்தின் விதைகள். அதாவது இந்த ஆசார வித்து அப்படிங்கிறது இந்த எட்டோட விதைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நல்லொழுக்கம் அப்படிங்கிற எட்டு விதைகள் விதைச்சிருக்காங்க இந்த இடத்துல. இதை தான் வந்துட்டு நாம ஆசாரக்கோவை அப்படின்ட்டு சொல்றோம். அதாவது இந்த ஆசாரக்கோவையின் ஆசிரியரை பற்றி பார்க்கும்போது இதோட ஆசிரியர் யாருன்னா பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிறவர். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். இந்த ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று பொருள். சரிங்களா? இது எல்லாமே நாம முன்னாடி சொன்னதுதான். இப்போ அடுத்தது இதுல கேட்டிருக்கிற கேள்விகளுக்கான பதில்களை நாம பார்க்கலாம். இப்போ இதோட கேள்விகள், அதாவது இந்த பாடப்புத்தகத்துல கடைசியா வந்திருக்கிற கேள்விகள் அப்படிங்கும்போது, பிறரிடம் நாம் இன்சொல் பேசுவே பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். அடுத்தது பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை ஆகும். பொறை அப்படின்னா பொறுமை அப்படின்ற அர்த்தம். பிறர் நமக்கு செய்யும் தீமையை பொறுத்து கொள்வது பொறை ஆகும். அறிவு உடைமை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது அறிவுடைமை. இது வந்துட்டு ஆப்ஷன்ல வந்துட்டு அறிவுடைமை அப்படின்றதுக்கும் நமக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இவை எட்டும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இவ்வெட்டும். சரிங்களா? இவை கூட்டல் எட்டும் அப்படிங்கிறத சேர்த்து எழுத கிடைக்கிறது வந்துட்டு இவ்வெட்டும். இவை எட்டும் இல்ல, இவ்வெட்டும். நன்றி அறிதல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை. சரிங்களா? ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா அந்த ஆறாவது புத்தகத்தில் இருக்குது. அதுக்கான பதிலையும் நம்ம கொடுத்துருக்குறோம். இதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க, ஏன்னா இதுலேருந்து கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கொஞ்சம் அதிகம். ஸோ மறுபடியும் என்ன சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். அதில் ஆப்ஷனில் பாருங்கள், கடுஞ்சொல், இன்சொல், வன்சொல், கொடுஞ்சொல் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா? அதில் வந்துட்டு இன்சொல் பேசுவேன் அப்படிங்கிறது தான் சரியான விடை. பிறர் நமக்கு செய்யும் தீமையை பொறுத்து கொள்வது பொறை ஆகும். இதில் என்னென்ன இருக்கு?
வம்பு, அமைதி, அடக்கம், பொறை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இதற்கு சரியான விடை வந்துட்டு பொறை. அறிவு கூட்டல் உடைமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. அதாவது விடை வந்துட்டு ஆதான் கரெக்டு, அறிவுடைமை அப்படிங்கிறது தான். இவை எட் இவை கூட்டல் எட்டும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இவ்வெட்டும். சரிங்களா? இவை எட்டும் கிடையாது. சரிங்களா? ஸோ இவ்வெட்டும் அப்படிங்கிறது தான் கரெக்ட். நன்றி அறிதல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். சரிங்களா? ஸோ இந்த நூலை பற்றின முக்கிய தகவல்கள் என்ன இருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த நூலோட ஆசிரியர் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான். இந்த நூலை இயற்றியவர் பெருவாயின் முள்ளியார். இவர் கயத்தூரை சேர்ந்தவர். இவரோட காலம் வந்துட்டு இந்நூல் கடைசங்க காலத்திற்கு பிந்தைய காலப்பகுதி, அதாவது கிபி அறநூறு முதல் ஐநூறுக்குள் தொள்ளாயிரத்துக்குள் சேர்ந்ததாக கருதப்படுகிறது. இப்போ இந்த பாடலோட பொருள் அப்படிங்கும்போது, இந்த ஆசாரக்கோவையோட பொருள் அப்படிங்கும்போது, ஆசாரம் என்பதற்கு ஒழுக்கம் என்றும் கோவை என்பதற்கு அடுக்கி கூறுதல் அல்லது தொகுப்பு என்றும் பொருள். எனவே இது ஆசாரக்கோவை என்று அழைக்கப்படுகிறது. ஸோ ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படிங்கிறது தான் ஆசாரக்கோவை அப்படின்ட்டு சொல்லுவோம். இது வந்துட்டு இந்த இந்த சப்ஜெக்டில் ஆறாம் வகுப்போட ஆசாரக்கோவையில் உள்ள மிக முக்கிய தகவல்கள் அப்படிங்கும்போது நாம தேர்வுக்காக எடுக்க வேண்டிய தகவல்கள் இவை தான். சரிங்களா? இதோட ஆசிரியர் யாரு, இதோட காலம் என்ன, இதோட பொருள் என்ன அப்படின்றது. ஸோ அப்போ ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், நன்னடத்தை, கோவை அப்படிங்கும்போது தொகுப்பு அல்லது தொகுப்பு அல்லது அடுக்கி கூறுதல், இதுதான் இதோட பொருள். ஓகேங்களா? ஸோ இந்நூலின் ஆசிரியர் யார் அப்படின்ட்டு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? பெருவாயின் முள்ளியார். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா இவர் வந்துட்டு கயத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர். இந்த நூல் வந்து கடைசங்க காலத்திற்கும் பிந்தைய காலப்பகுதி, அதாவது கடைசங்க காலத்திற்கும் பிந்தைய காலப்பகுதியான கிபி அறநூறுலேருந்து தொள்ளாயிரத்துக்குள்ள இருக்கிறதா கூறப்படுது. சரிங்களா? இப்போ இதோட பொருள் அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி சொன்னதுதான். ஆசாரம் என்பதற்கு ஒழுக்கம் என்றும் கோவை என்பதற்கு அடுக்கி கூறுதல் அல்லது தொகுப்பு என்றும் பொருள். எனவே ஆசாரக்கோவை என்றால் ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று பொருள். சரிங்களா? மேலும் சில முக்கிய தகவலா இதோட பாடல் வகை அப்படிங்கும்போது இதில் நூறு வெண்பாக்கள் உள்ளன. அதாவது இந்த பாடல்கள் ஒவ்வொரு பாடல்களையும் ஒரு ஒரு வெண்பாக்கள் அப்படின்ட்டு சொல்றது. இந்த ப இதுல வந்துட்டு ஆசாரக்கோவையில மொத்தம் எத்தனை பாடல்கள் உண்டு உண்டு அப்படின்னா நூறு பாடல்கள். இந்த நூறு பாடல்களுமே வெண்பாக்களால் ஆனது. அதனாலதான் அதை வந்துட்டு நூறு வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இதோட உள்ளடக்கம் அப்படின்னு என்னன்னா, அன்றாட வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள், தூய்மை பேணுதல், பெரியோரை மதித்தல், உண்ணும் முறை, குளிக்கும் முறை போன்ற பல ஒழுக்க நெறிகளை இந்நூல் தெளிவாக விளக்குகிறது. இந்த நூல் அந்த நூல் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நூறு பாட் நூறு வெண்பாக்களுங்க என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு அறநெறியை எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கும். தூய்மை எப்படி தூய்மையாக தூய்மை பேணுறது, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும், அதாவது பெரியோரை ம எப்படி மதிக்கணும், நம்ம எப்படி உணவு உண்ணணும், நாம் எப்படி குடிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கொடுத்துருக்கோம். இதோட மூல நூல் அப்படிங்கிறது ஆரிடம் அப்படிங்கிறது தான் இதோட மூல நூல். இந்த எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கும் உங்களுடைய தொடர்ந்த ஆதரவுக்கும் நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.